வணக்கம். செல்வகுமாரின் ஒன்றரை நிமிட வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் இருபத்தி ஒன்று மாலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இன்றைக்கு டிசம்பர் இருபத்தி ஒன்று குறைந்த பகல் பொழுது கொண்ட நாள். சூரியனின் குத்துக்கதிர் மகர ரேகையை அடைந்த நாள். இனிமேல் படிப்படியாக மெல்ல வடக்கு நோக்கி திரும்பும் நாள். வினாடி வினாடியாக பகல் பொழுது கூடும். அடுத்தது இன்றைக்கு வானிலை அமைப்பை பார்ப்போம். வங்கக்கடலில் உருவாகி இருக்கக்கூடிய காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தற்பொழுது நெல்லூருக்கு கிழக்கே ஐநூறு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது. நாளை சென்னைக்கு கிழக்கே ஐநூறு கிலோமீட்டர் தொலைவிலே இருக்கும். நாளைய மறுதினம் திங்கட்கிழமை புதுச்சேரிக்கு கிழக்கே இருநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவு வரைக்கும் வந்துவிடும். அதாவது நாளை தெற்கு நோக்கி நகரும், நாளைய மறுதினத்திலிருந்து தென்மேற்கு நோக்கி நகரும். இருபத்தி நான்காம் தேதி டெல்டா மாவட்ட கரைக்கு நெருக்கமாக வந்து மழைப்பொழிவை தமிழ்நாட்டிலே தொடக்கும். வடகடலோரம் மற்றும் அனைத்து மாவட்டங்களுக்கும் இருபத்தி ஐந்து, இருபத்தாறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஏழு ஆக இருபத்தி நான்கு தொடங்க வாய்ப்பு இருக்கிறது. இருபத்தி ஐந்து, இருபத்தாறு, இருபத்தி ஏழு ஆகிய மூன்று நாட்கள் தமிழ்நாட்டில் ஆங்காங்கே ஆங்காங்கே நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். பாதிக்க மழைப்பொழிவு அல்ல, அனைவருக்குமான மழை, நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். அந்த நிகழ்வு தொடர்ந்து தமிழ்நாட்டை நெருங்க நெருங்க இருபத்தி நான்காம் தேதியிலிருந்து தான் மழைப்பொழிவை தொடக்கும். அதுவரை தமிழ்நாட்டின் உள் மாவட்டங்களில் வெப்பசலன இடிமழைப்பொழிவு கொடுக்கும். இன்றைக்கு திருச்சி வடக்கு துறையூர் மற்றும் பெரம்பலூர் மாவட்டங்கள்லையும் சிவகங்கை மாவட்டத்திலையும் மழைப்பொழிவு, அதே போல தஞ்சாவூர் மாவட்டத்திலையும் மழைப்பொழிவு. இன்றைக்கு நள்ளிரவிலையும் மழைப்பொழிவு ஆங்காங்கே ஆங்காங்கே இருக்கும். விரிவான அறிக்கையை பார்த்து பயன்பெறுக.